எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Jas Tamil YouTuber. உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, நாளை தினம் பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வீட்டில் வச்சு வழிபட வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்னென்ன, அது மட்டும் இல்லாமல் என்னென்ன நெய்வேத்தியமாக வைக்கணும், என்னென்ன பொருட்கள் தானம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றிலாம் தான் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வருடம் சித்ரா பௌர்ணமியானது என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைய தினம், அதாவது 23/4/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருது. இந்த சித்ரா பௌர்ணமி வழிபாடு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க வீட்லேயுமே ஒவ்வொரு முறைப்படி நம்ம பாரம்பரியமாக வழிபாடு செய்வோம். நம்மள நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பூஜை அறையில் முறம், விசிறி, மட்டை தேங்காய், நோட்டு, பேனா இந்த பொருட்கள் எல்லாம் வச்சு வழிபாடு செய்கிறது ஒரு வழக்கம். வெறும் முறம் மட்டும் வச்சு வழிபாடு செய்ய மாட்டாங்க. அந்த முறத்துக்கு மேலே கொஞ்சமாக நவதானியங்களை வச்சு பூஜை அறையில வச்சு வழிபாடு செய்யறது உண்டு. பாரம்பரியமாக இந்த பொருட்களை எல்லாம் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பூஜை அறையில இருக்கணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்க வீட்டில் இதே மாதிரி பழக்கம் இருக்கு அப்படின்னா நீங்க என்னென்ன பொருள்லாம் வச்சு வழிபாடு செய்வீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தெரியாதவங்க இதுல இருந்து தெரிஞ்சுப்பாங்க, அதுக்காக தான் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்ப உங்க வீட்டில் அரிசி புடைக்கக்கூடிய முறம் இருக்கா? கட்டாயம் ஒவ்வொரு வீட்லையுமே பார்த்தீங்கன்னா அரிசி புடைக்கக்கூடிய முறம், மூங்கில்ல பின்னப்பட்ட முறம் அப்படின்னு ரெண்டு இருக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்மள நிறைய பேர் வீட்டில் பிளாஸ்டிக் முறம் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். உங்கள் வீட்டில் பிளாஸ்டிக் முறம் தான் இருக்குது, இந்த மாதிரி மூங்கில்ல செய்யப்பட்ட முறம் இல்லை அப்படின்னா இன்றைக்கே கடைக்கு போய் மூங்கில்ல 2 முறம் வாங்கிக்கோங்க, அது ரொம்ப நல்லது. இல்லை எங்கள் வீட்டில் பூஜை அறையில் முறம்லாம் வச்சு வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் அரிசி புடைக்கக்கூடிய முறத்தை வாங்குங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றமானது தெரிய ஆரம்பிக்கும். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா சில பேர் முறம் வாங்க மாட்டாங்க, அதனால தான் இன்றைக்கே போய் வாங்குங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி மூங்கில்ல செய்யப்பட்ட விசிறி கிடைக்கும் அப்படின்னா அதுவும் நீங்கள் வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டில் வேறு எந்த மாதிரியான வழக்கம் நீங்கள் கடைபிடிச்சாலும் சரி, அதோடு சேர்த்து ஒரே ஒரு புது நோட்டு, பேனா இதை வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களால் முடியும் அப்படின்னா 10 நோட்டு, 10 பேனா இதெல்லாம் வாங்கி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தானமாக தாங்க. இல்லை உங்களால் 10 நோட்டு, 10 பேனா இதெல்லாம் வாங்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் ஒரு 10 பென்சில் வாங்கி உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைங்களுக்கு அதை கொடுங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரகுப்தன் எப்போதுமே அவங்களுடைய கையில் ஓலைச்சுவடியும் எழுத்தாணியோடையும் தான் இருப்பாங்க அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இது ரெண்டையுமே நம்மளால் வாங்க முடியாது அப்படின்னா ஏதாவது ஒரு நோட்டு இல்லை பேனா உங்களால் எது முடியுமோ அது வாங்கிக்கோங்க. இல்லை பென்சில் கூட நீங்கள் வாங்கி தாராளமாக தானம் பண்ணலாம். இப்போ அடுத்தது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு என்னென்ன பிரசாதம் வச்சு வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சித்ரா பௌர்ணமி நாளில் பொதுவாகவே கலவை சாதம் செய்வாங்க.
எல்லா வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா இது ஒரு வழக்கமாக தான் இருக்கும். இதை தவிர சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு உப்பு போடாத வெண்பொங்கல் சில பேர் வீடுகளில் செய்கிறதும் உண்டு. மொச்சை, காராமணி இந்த மாதிரி ஏதாவது ஒரு பயிரையும் ஊற வச்சு சுண்டல் செய்கிற வழக்கமும் இருக்குது. சில பேர் வீடுகளில் பார்த்தீங்கன்னா மாங்காய் பச்சடி செய்வாங்க. அதாவது பச்சை மாங்காய் இருக்கு இல்லையா, அதில் பச்சடி செஞ்சு சுவாமிக்கு படைக்கக்கூடிய வழக்கமும் இருக்குது. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் அதையும் சொல்லுங்கள். ஒருவேளை உங்கள் வீட்டில் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பூஜை செய்யக்கூடிய வழக்கம் இல்லை அப்படின்னா நாளைய தினம் உங்களால் முடிஞ்ச கலவை சாதம், சர்க்கரை பொங்கல், காராமணி சுண்டல் இதெல்லாம் செஞ்சு உங்களுடைய பூஜை அறையில் நைவேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யுங்க. இதோட சேர்த்து ஒரு பேனா, நோட்டு, பென்சில் இது எல்லாத்தையும் வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த வழிபாடை நீங்கள் மேற்கொள்கிறப்ப சந்திர பகவானை நினைச்சும் சித்திரகுப்தனை நினைச்சும் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு சிறந்த பலன்களை கண்டிப்பாக தரும். நாளைய தினம் வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தில் நம்ம பின்பற்ற வேண்டிய விஷயங்கள் இது மட்டும்தான். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இதெல்லாம் செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை உங்களால் உணர முடியும். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட என்ன மாதிரியான பதிவுகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்லேயும் எனக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.